கே.பாப்பாரப்பட்டியில் விவசாயம் செய்து வந்த நிலத்தில் வருவாய்துறையினர் தென்னங்கன்றுகளை சேதப்படுத்திய இடத்தில் மீண்டும் தென்னங்கன்றுகளை சமூக நுகர்வோர் பாதுகாப்பு நல சங்கத்தின் மாநில பொதுச் செயலாளர் டாக்டர் சந்திரமோகன் நடவு செய்தார். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை அருகே உள்ள கே.பாப்பாரப்பட்டி கிராமத்தை சேர்ந்தவர்கள் சம்பத் மற்றும் கிருஷ்ணவேணி ஆகியோர் கடந்த பல ஆண்டுகளுக்கு மேலாக விவசாயத்திற்கு பயன்படுத்தி வந்த நிலத்தினை அரசுக்கு சொந்தமாக நத்தம் புறம்போக்கு நிலம், இதை யாரும் விவசாயமும் செய்யக்கூடாது, யாரும் குடியிருக்க கூடாது என கூறி வருவாய்துறையினர் தென்னை மரச்செடிகள் மற்றும் குடிசைகளை சேதப்படுத்தி சென்றனர். இதனால் பாதிக்கப்பட்ட சம்பத் மற்றும் கிருஷ்ணவேணி ஆகியோரின் குடும்பத்தினர் சமூக நுகர்வோர் பாதுகாப்பு நல சங்கத்தின் மாநில பொதுச் செயலாளர் டாக்டர் சந்திரமோகன் தலைமையில் கிருஷ்ணகிரி மாவட்ட வருவாய் அலுவலர் சாதனை குரல் அவர்களை நேரில் சந்தித்து புகார் கொடுத்ததை அடுத்து இது தொடர்பாக உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தெரிவித்திருந்தார். இதனை அடுத்து வருவாய்த்துறையினரால் தென்னங்கன்றுகள் அகற்றப்பட்ட இடங்களில் சமூக நுகர்வோர் பாதுகாப்பு நல சங்கத்தின் மாநில பொதுச் செயலாளர் டாக்டர் சந்திரமோகன் சம்பத் மற்றும் கிருஷ்ணவேணி ஆகியோருக்கு சொந்தமான நிலத்தில் தென்னங்கன்றுகளை நடவு செய்தார். இதுகுறித்து பேசிய டாக்டர் சந்திரமோகன், கடந்த பல தலைமுறைகளால் நத்தம் புறம்போக்கு நிலத்தில் விவசாயம் செய்து வரும் நிலையில் திடீரென வருவாய்த்துறையினர் குடிசை மற்றும் தென்னங்கன்றுகளையும் சேதப்படுத்தி விட்டு சென்று விட்டனர். இதுகுறித்து மாவட்ட வருவாய் அலுவலரிடமும் புகார் கொடுக்கப்பட்டுள்ளது. தற்போது அகற்றப்பட்டுள்ள இடத்தில் மீண்டும் தென்னை மரக்கன்றுகள் நடவு செய்யும் பணிகள் நடைபெற்று வருவதாக தெரிவித்தார்.
கே.பாப்பாரப்பட்டி, Mottur post,
Mottur post. Krishnagiri taluka,
Krishnagiri taluk மாவட்டம்.
மாவட்டம்.
இங்கே வந்து இது வந்து நத்தம் புறம்போக்கு. 150 ஆண்டு காலமாக இங்கே இந்த செடியெல்லாம் வச்சு பராமரித்தாங்க. ஒரு சிலர் தூண்டுதல்னால இந்த செடியெல்லாம் வந்து வருவாய்த்துறை சேர்ந்த டெப்டி தாசில்தார் ஆட்கள் கூட்டு வந்து அவர் கையில் பிடுங்கி போட்டார். இந்த செடியெல்லாம் பிடுங்கி போட்டார். இந்த நில பிரச்சனை வந்து கோர்ட்டில் வந்து இருக்குது. நீதிமன்றத்தில் வழக்கு இருக்கும்போது ஒரு டெப்டி தாசில்தார் காவல்துறையில் வந்து இதை பிடுங்கி போட்டது, தென்னங்கன்றை பிடுங்கி போட்டிருக்காங்க. இது கண்டிக்கத்தக்கது. இது சம்பந்தமாக மாவட்ட ஆட்சியருக்கு மனு தமிழக முதலமைச்சர்களை புகார் மனு அமைச்சிருக்கிறோம். இன்றைய தினம் சிவன் அவர்களோட இன்னைக்கு இந்த தென்னங்கன்று வைப்பதற்கு வாய்ப்பளித்த இந்த கிராம மக்களுக்கும் இந்த இட உரிமையாளர்களுக்கும் சமூக நுகர்வோர் பாதுகாப்பு சங்கம் சார்பில் மனமார்ந்த நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.